தவக்காலத்தின் முதல் நாளாகிய திருநீற்று புதனன்று இன்றைக்கு நாம் வாசித்த அதே நற்செய்தி தான் நமக்கு வாசிக்கப்படுகிறது. நம்முடைய நற்செயல்கள், தான தர்மம், நம்முடைய இறைவேண்டல், நம்முடைய நோன்பு, இதனை ஆய்வு செய்து பார்த்துக்கொள்ள இயேசு அழைக்கிறார். இதெல்லாம் நல்ல செயல்கள்தான். யூதர்களுக்கு இந்த செயல்கள் மிக மிக முக்கியம். ஆனால் இந்த செயல்கள் செய்யப்படுவதனுடைய நோக்கத்தை ஆய்ந்து அறிய சொல்கிறார். நம்முடைய புகழ்ச்சிக்காகவோ பெருமைக்காகவோ செய்ய தேவையில்லை. இதெல்லாம் தியாகம், எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய செயல்கள். இதை செய்தால் கடவுளிடமிருந்து அருள் கிடைக்கும். முதல் வாசகத்திலே கூட கொடுக்கும்போது முகம் கோணாமல் கொடுங்கள் என்று புனித பவுல் சொல்கிறார். பிறருக்காக செய்யக்கூடிய எந்த செயலும் பல மடங்கு அவர்களுக்கு பலன் தரும். நாம் புனிதத்தை நோக்கி நகர்வோம். இந்த பயிற்சியை மேற்கொண்டு இறைவனுடைய பிள்ளையாக இருப்போம். இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.